35 வருடமாக ஒரே நிறுவனத்தில் பயணிப்பது சாத்தியமா, சாதனையா? சாதனை மற்றும் சாத்தியம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆம், ஸ்டால்வார்ட் என்ற முன்னணி நிறுவனத்தில் விதையாய் ஆரம்பித்து வேராய் ஊன்றி துளிராய் துளிர்த்து பல விழுதுகளை உடன் இருந்து உண்டாக்கியவர் என்ற பெருமைக்குரியவர் திருமதி சுலோச்சனா அம்மா அவர்கள். எத்துணை ஏற்றங்கள் தடைகள் தாண்டி இத்துணை ஆண்டுகாலம் தனித்தன்மையாய் இவர்களை பயணிக்க வைத்தது இவர்களது கடின உழைப்பு, ஆளுமை, நேர்மை என்று சொன்னால் மிகையாகாது. இன்று இவர்களது பணி நிறைவு விழா. இவ்விழாவிற்கு வாழ்த்துரை கூறி தொடங்கி வைத்தார் நிறுவனத்தின் வைஸ் பிரசிடென்ட் திரு செந்தில்குமார் அவர்கள். மேலும் நிறுவனத்தின் தலைவர் உயர் திரு ஏ கே சேகர் மற்றும் அவர்களது துணைவியார் திருமதி மேரி புஷ்பம் அவர்கள் மலர்கொத்து மற்றும் பொன்னாடை வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து நிர்வாக இயக்குனர் கிறிஸ்டோபர் அரவிந்த் அவர்கள் அவர்களது பணியை கௌரவிக்கும் பொருட்டாக நினைவு பரிசுகளை வழங்கினார். தொடர்ந்து சக ஊழியர்களும் விழாவில் கலந்து கொண்டு உடன் பயணித்த அனுபவத்தையும் பரிசுகளையும் வழங்கினார்கள். மேலும் விழாவின் நிறைவாக புகைப்படம் எடுத்துக் கொள்ளப்பட்டது.
காப்பி கொண்டு வந்து எப்பவுமே நான் தான் நினைச்சேன். அது மாதிரி வளர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். முடியணும்னு நினைச்சேன். அது எங்க எம்டி சார் வந்து எல்லா பக்கமும் பண்ணிட்டாரு. எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரான்ச்சஸ் எல்லாம் நிறைய வரணும்னு நினைச்சிட்டு அதெல்லாம் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னன்னா சம்பளத்துக்கு வேலை செய்யணும்னு இல்லாம நம்மளுக்கு கம்பெனி நம்மளோடது, நம்மளோட தான் எப்படி பண்ணுவோம்னு நினைச்சு பண்ணோம்னாலே போதும். Company.
So the very first person I saw in then our company was called Stalwart. So madam's journey started with when sir's journey started. So our history started with.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.